வணக்கம் நேயர் நெஞ்சங்களே. இந்த ஏரிக்கரை கூட அழகுமிகு ஏரிக்கரை. இந்த இடத்துல ஒரு கார்டன், நாபா கார்டன் அப்படின்னு சொல்லி யார் பண்ணியிருக்காங்கன்னா நாபா ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இதை வச்சு கூகுள் பண்ணி பார்க்குறப்ப பல சரித்திர சான்றுகள், உண்மைகள் தெரிய வந்துச்சு. அந்த போர்டை நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். Laid in memory of a great patriot Maharaja Ripudaman Singh of Nabha, lived and died in Kodaikanal as political prisoner from 1928 to December 1942 அப்படின்னு சொல்கிறது இந்த பலகையில் உள்ள வாசகங்கள். இதை தேடி ஒரு ஆய்வுக்கு போய் பார்த்தோம். இந்த ஆய்வில் பார்க்குறப்ப கூகுள் பண்ணி பார்த்தோன்னா அந்த பஞ்சாப் பாட்டியாலாவில் இருக்கக்கூடிய அந்த நாபா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியின் மகாராஜாவாக விளங்கிய ரிபுதமான் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன்னர் ஆங்கிலேயர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு கொடைக்கானல்லையே அவருடைய இறுதி காலங்களை முடிச்சிருக்கார். 1928இல் கொடைக்கானலில் வந்து சிறைப்படுத்தப்பட்டவர் 1942ஆம் ஆண்டு இங்கேயே அவர் இறந்திருக்கிறார். மிக பெரிய சமஸ்தானத்திலிருந்து வந்தக்கூடிய அந்த அருமையான ஒரு மன்னர், அந்த மன்னர் ஆட்சி பறிக்கப்பட்டு அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு சுதந்திர போராட்ட வீரராக மாறி ஒரு புரட்சியாளராக விளங்கிய உண்மையான சர்தார். அதன் பிறகு அவர் சர்தார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சர்தார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட ஒரு நபர், அவருடைய வரலாறு தான் இந்த பெயர் பலகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத தெரிய வருது. இதோட சில புகைப்படங்களை இணைக்கப்பட்டிருக்கேன். அந்த புகைப்படங்கள் பாருங்கள். அது வந்து அவரோட வாழ்ந்த வாழ்க்கையோட ஒரு அர்த்தத்தை சொல்லுது. அந்த புகைப்படங்களில் சீரும் சிறப்புமானவர் கொடைக்கானலில் வந்து ஒரு சிறைப்படுத்தப்பட்ட நபராக இருந்திருக்கிறார் அப்படின்றது தான் அந்த வரலாற்று உண்மை. சர்தார் குர் சரண் சிங் அப்படின்னு சொல்லி பெருமை மிகு அந்த மன்னர் ஆண்ட பூமி நாபா அப்படின்னு சொல்கிறது பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடியது. இது அவருடைய புகைப்படத்தின் ஆவணங்கள் நமக்கு கிடைச்சது. மிகப்பெரிய மாட மாளிகையில் வாழ்ந்து கொடைக்கானலில் வந்து சுதந்திரத்திற்காக சிறைப்படுத்தப்பட்டவர்னு பார்க்கும்போது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. மிகவும் வசதியான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்திருக்காங்க. மக்களால் மிகவும் போற்றப்பட்ட ஒரு போராளியாகவும் விளங்குகிறார் இவர். இதில் வந்து சில முகநூல் பதிவுகள், மேலும் அந்த கூகுளில் இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஒரு தமிழ் பதிவு கூட அதில் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். அவ்வளோ பெருமை மிகு ரிபுதமான் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாமன்னரோட கடைசி காலங்கள் கொடைக்கானலில் தான் இருந்திருக்கு.
கொடைக்கானலில் சிறைப்படுத்தப்பட்டு இங்கேயே உயிர் நீத்து இங்கேயே அவருடைய சிதைக்கு தீ மூட்டி இங்கேயே வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெருமைமிகு மகாராஜா அவர்கள் சீரும் சிறப்புமாக வாழ்ந்த காலங்கள் தவிர இறுதி காலங்கள் நம்ம கொடைமலையில் கழிந்திருக்கிறது அப்படின்றது தான் உண்மை. இதிலிருந்து நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுது. என்னென்னா, கொடைக்கானல் வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மட்டுமல்ல, ஆன்மீக தலம் மட்டுமல்ல, பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களை சிறைப்படுத்தப்பட்ட ஒரு அந்தமான் தீவு போல கொடைக்கானலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் இந்த ஆங்கிலேயர்கள். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால் காஷ்மீர் சிங்கம் ஷேக் அப்துல்லா அவர்களை இங்கே சிறைப்படுத்தியிருக்காங்க. இதுபோல் வெளிவராத பல தகவல்கள் இந்த கொடைமலையில் நிறைய இருக்கிறது. பல்வேறு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் பல கொடைக்கானல் மலையோடு இணைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்படி பெருமைமிகு அந்த மன்னருக்கு இன்றைக்கி பொற்கோயிலில் வச்சு அவரோட புகைப்படத்தை வச்சு ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய நினைவு நாளை கொண்டாடுறதையும் நம்ம அந்த சில தேடல்களில் உணர முடிஞ்சது. இந்த பகுதியில் தான் அவரோட இறுதி சடங்கு நடைபெற்றிருக்கதா விசாரித்த வரையில் சொல்கிறாங்க. ஆக நண்பர்களே, கொடைமலை என்பது பல சுதந்திர வீர போராட்ட வீரர்களையும் தன்னுள் அடங்கி இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.